அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் நிறையா படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம் எனக்கு நான் என்னுடைய விமர்சனம் அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி கே சவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத பேர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அவர் தான் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் நம்ம குட் தேட்டரில் தான் பிரிவு போட்டாங்க அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள்ல இன்னும் போட்டிருக்காரு அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அது காரணம் கே ரவிக்குமார் சார் தான் பாக்யராஜ் சாருக்கு அப்புறம் இன்றைய வந்து ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க அதெல்லாம் அவர் கடமை போட்டாங்க அவருடைய சீடனா இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கிறேன் நகுல் வந்து எத்தனையோ சீக்கிரசாக நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக ஒரு மாதிரி பழகினார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார் ஏன்னா எப்போவுமே நடிகர்கிட்ட ஒரு தேசமான பிளவுக்கணுன்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசாக கிளினா போதும் உடனே காட்சி முடிச்சுன்னு கத்துவாங்க நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதிருக்கேன் ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை ஒரு டைரக்டர் எப்படி இருக்குன்னு அது ரவிக்குமார் மாதிரி இருக்கணும் அது ஏன்னா ஒரு என்ன காரணம் சொல்றேன்னா குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருப்பான் திடீர்னு காலில் எழுதி பார்த்தா லாட்சி முழுக்க ஒரு ஆரடி தண்ணி நிற்கிது வெளியே போக முடியாது அங்கேருந்து ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னைக்கு நான் மறிச்சு விட்றேன் ஒரே சொண்டு தான் என் சென்று தான் கொடுத்தாங்க உண்மையிலே லேபிஷா செலவு பண்ணாங்க படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சார் அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரளன் எல்லோருக்கும் கேரவன் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சோதரர் மறைந்த சிவாஜி அவர்களும் தான் கேரளில் இருந்தோம் அவருடைய நினைவு வெறுந்த ரசன் சார்ந்தும் சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் சேர்த்து விட்டார் ஏன்னா அப்படி ஒரு நாள் அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி அவங்க அவருடைய தம்பி தான் ஆற சிவாஜி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தார் ஆரம்பத்தில் திருவண்ணியூரில் அவர் இறப்பு அவரு அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பாக சுத்திட்டு இருக்கும் ஏன்னா சினிமாவை சுவாசிச்சவர் வந்து ஆர் எஸ் சிவாஜி இந்த படத்தினுடைய டைரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக ஃப்ரேம்ல வரணும் அதை செஞ்சார் அதே மாதிரி இந்த படத்துடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்தில் கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய திருள் இருந்துச்சு இல்லையா அந்த திருள் இந்த படத்தில் கடைசியில் இருக்கும் இந்த படத்துல கே எஸ் அல்குமார் சார் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகன் அடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்தில் ஒரு நல்ல மகாபெல கேரக்டர் அதாவது எல்லாேருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப் இன்மையிலே வாழ வைக்குதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பார்த்து மிரழ்றாங்கன்னா அது ஒரு பெருமை நான் நிறைய பேர் ப்ராடக்ட் எழுதியிருக்கேன் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன் இந்தியன் டூ படம் நல்ல இல்லதான் நல்ல இல்லதான் அதே ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா மனு திட்டலாம் நாங்க திருப்பி திட்டலாமா தொடர்ந்து மூணு தோழி படம் கொடுத்த நடிகர் அந்த வில்ல நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம் நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும் அதனால அந்த விமர்சனம் அவங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிகளுக்கு ஆனா நான்லாம் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிற இப்ப இங்க பேச எல்லாரும் சொன்னாங்க நீங்க தான் இந்த படத்தை எல்லாரும் சேர்க்கணும் நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும் சேகன் மட்டும்தான் அவங்க வித்தியாசப்பட்டாரு அதனாலதான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம் தெரியுது உண்மையில சொல்றேன் மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கிற எல்லா யூடியூபரும் விமர்சிச்சிருக்கீங்க அப்படி செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமா யூடியூபர் விமர்சனம் தாங்க அப்படி போன் வச்சிருக்க எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான் சோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன் எல்லாருந்தான் நல்லா இருந்து சொல்ல போறான் அதுல ஒரு இருபது கலைகள் இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷன் ஏன் வேண்டாங்கிறீங்க கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கத அவன் கமெண்ட் டெலிட் பண்ணி சொல்றீங்க சரியில்லை ஏன்னா அப்பதான் யாரும் தெரியும் நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான் நான் என் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்து வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வாங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதுவே இந்த கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாள டத்தை வந்து மலேசியாக்காரரு நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து படம் தயாரிக்கிறாங்க ஆனால் பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குநர் கிடைக்காம போயிட்டாங்க ஆனால் அரவிச்சகிற தயாரிப்பாளர் டத்துவருக்கு ஒரு நல்ல இயக்குநர் கிடைச்சிருக்காரு ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட நாளாக இருக்காரு ஆனால் எடுக்கிற சின்சியராக எடுத்தார் அதில் எந்த சந்தேகமே இல்லை வாசகோட பெரிய கண்டுபிடிப்பாளர் நிச்சயமாக இந்த தலைப்பு கேட்ட மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டுமில்லை நகுல் மீண்டும் ஒரு ரவுண்ட் வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்